தஞ்சாவூர் மாவட்டம் ஒரத்தநாட்டில் உள்ள வைத்திலிங்கம் இல்லத்திற்கு நேரில் சென்று சசிகலா நலம் விசாரித்ததாக அண்மை தகவல் தற்போது வெளியாகி இருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், தற்போது சசிகலா வைத்திலிங்கத்தை சந்தித்ததாக அண்மை தகவல் வெளியாகி இருக்கிறது, விவரங்கள் என்ன?
ஓபிஎஸ் ஆதரவாளரும் முன்னாள் அமைச்சருமான வைத்தியலிங்கத்தை நேற்றைய தினத்தில் ஒரத்தநாடில் இருக்கக்கூடிய அவரது இல்லத்தில் சசிகலா சந்தித்து பேசியிருக்கிறார். ஏற்கனவே உடல்நலவு குறைவு காரணமாக ஓய்வில் இருந்த வைத்தியலிங்கத்தை அவரது வீட்டில் சந்தித்து நலம் விசாரித்த சசிகலா பல்வேறு அரசியல் குறித்தும் பேசியதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இந்த சந்திப்பின் பொழுது அவருடைய சகோதரன் திவாகரன் உள்ளிட்டோர் உடன் இருந்த போதிலும் இந்த அரசியல் சம்பந்தமாக அவர் பேசிய தகவல்கள் எல்லாம் வெளியாகி இருக்கிறது. என்னவென்றால், அதிமுகவை பொறுத்தவரைக்கும் விரைவில் அதிமுக ஒன்றிணையும் என நம்புங்கள், அதற்கான வேலைகளை நான் செய்து வருகிறேன். நிச்சயமாக நீங்கள் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவின் சார்பாக இரட்டை இலை சின்னத்தில் தான் போட்டியிடப் போகிறீர்கள், நீங்கள் தான் ஒரத்தநாடு சட்டமன்ற உறுப்பினராக இருப்பீர்கள் என்றெல்லாம் அவருக்கு நம்பிக்கை ஊட்டும் வகையில் பேசியதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. ஏற்கனவே கடந்த சில நாட்களாகவே அதிமுக ஒன்றிணைவதற்கான அந்த சமிக்கைகள் எல்லாம் வரக்கூடிய சூழ்நிலையில் சசிகலா வைத்தியலிங்கம் சந்திப்பு என்பது அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய சசிகலா பல்வேறு கருத்துக்களை தெரிவித்திருந்தார். நிச்சயமாக அதிமுக ஒன்றிணையும், ஒருவர் மட்டுமே தடையாக இருப்பதால் அதிமுக ஒன்றிணையாது என்று நினைக்க வேண்டாம், தொண்டர்கள் என்ன நினைக்கிறார்களோ அதுதான் நடக்கும் என்றும் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில்தான் நமக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் நிச்சயமாக அதிமுக ஒருங்கிணைப்பதற்கான தொண்ணூறு சதவீத வேலைகள் நடந்துவிட்டதாக அவரிடம் தெரிவித்திருக்கிறார், வைத்தியலிங்கத்திடம் தெரிவித்திருக்கிறார். அதனால் நீங்கள் எதை குறித்தும் கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை என்று அவர் தெரிவித்ததாக தகவல் வெளியாகி இருக்கிறது. அதே போல அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் டி டி வி தினகரனும் வைத்தியலிங்கத்தை சந்தித்து இதே கருத்தை வலியுறுத்தியிருக்கிறார். அவர் செய்தியாளர்களை சந்திக்கும் பொழுதும் ஜெயலலிதாவின் தொண்டர்கள் அனைவருமே ஒன்றாக இணையக்கூடிய அந்த சூழல் வந்திருக்கிறது. யார் ஒருவர் தடையாக இருக்கிறாரோ அவர் நீக்கி வைக்கப்படுவார் என்றெல்லாம் அவர் தெரிவித்திருந்த கருத்து அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ராஜேஷ்.